இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நரசிமாலு. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்றாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க.
பாருங்க, எல்லாம் எரிச்சு வர பாருங்க எப்படின்னு. ஆனால் நல்ல மூட்டம் கொசி சுத்தமாக கிடைக்காது இன்னைக்கு.
ம், முடிச்சுட்டு அதை வீசி விடணும்.
பிடிச்சிக்கிட்டு போய்
விசிறி மட்டை போட்டு வீசினா தான் ஒத்து வருது.
ஆமாம், அப்புறம் ராத்திரி பெஞ்ச மழைக்கு என்ன பண்ணுறது?
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறவும் இல்லாமல் நல்ல விதமாக இருக்கணும்.
என்ன வாழைப்பழம் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
வாழைப்பழம் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்குன்னா நேற்று ஆடி பெருக்குனால பழமே கிடைக்கல, எல்லாம் விசேஷத்தினால.
ம்,
இது எங்கே போய் அலைஞ்சி இவ்வளோ தூரம் வாங்கியிருக்கு. இன்னைக்கு கிடைச்சது பெரிய தெய்வ செயல் இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100 120 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், பாசிப்பருப்பு புடலங்காய் கூட்டு, வாழைக்காய் வறுவல், பாயசம், வடை, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த மிஸ்டர் நரசிமாலு. அவங்க அப்பா பேர் வந்து எல்லையா. அவங்களுக்கு தான் வந்து முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அன்னதானம் கொடுக்குறாங்க. அன்னதானம் கொடுப்பவர்கள் மற்றும் ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்பவர்கள் அம்மா பேரு விஜயா, மனைவி கலைவாணி, மகள் திரிசா மற்றும் தாமரை, மகன் பிருத்திவிராஜ், மருமகன் மதன்ராஜ், பேத்தி தியாசிகா தேவி, மாமியார் மாரியம்மா, மாமனார் மகாலிங்கம், சகோதரர்கள் கார்த்தி, கதிரேசன். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் நரசிம்மாலு அவங்களுக்கு வந்து ஆத்மா சாந்தடைகிறதுக்காக அன்னதானம் கொடுக்குறாங்க. மற்றும் அவங்களுடைய ஆத்மா சாந்தடைகிறதுக்கு எல்லாருமே வேண்டிக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளுடைய சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் நரசிம்மாலு அவங்களுடைய ஆத்மா சாந்தடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
சாந்தி அடையணும்னு எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற விஜய, கலைவாணி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அவங்க அனைவருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நரசிம்மாலு ஆத்மா சாந்தி அடையணும். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற விஷயா கலைவாணி அவங்க குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
நரசிம்மாலு அண்ணனோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாம் நாங்கள் இறைவன்கிட்ட வேண்டுகிறோம். அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எல்லா வளமும் பெற்று செல்வங்களோட செல்வ சிறப்போட வாழணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட கேட்டுக்கிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
சாப்பாடுக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
அண்ணே என்ன சாப்பாடு இன்னைக்கு?
வெள்ளை சாப்பாடு.
ம்,
வெள்ளை சாப்பாடு, சாம்பார் சாதம்.
சாம்பார் சாதமா?
சரி சரி, சாம்பார் சாதமா?
வெள்ளை சாப்பாடு வேறு சாம்பார் சாதமா? சாம்பாருக்கு பருப்பை கழுவிட்டு வந்துடலாம்.
என்னென்ன ஒரே புகை மூட்டமாக இருக்கு என்னென்ன?
ராத்திரி மழை பெஞ்சிச்சுல, வரவெல்லாம் நனைஞ்சு போச்சு.
ஆ ம்
இப்படி மாதிரி ஊதி ஊதி தான் பற்ற வச்சு எரிக்கணும் இன்னைக்கு. அதான் ஒரு நல்லா கொசு கடிக்காது தம்பி இன்னைக்கு.
என்ன கொசு கொசு கொசு.
இப்போ நல்லா கொசு கடிக்கி நல்லா மூட்டமாக இருக்குது
ஆ ஐயே, ஒரு வீசி வீசி விடணா.
பாருங்க, எல்லாம் எரிச்சு வர பாருங்க எப்படின்னு. ஆனால் நல்லா மூட்டம் கொசு சுத்தமாக கடிக்காது இன்னைக்கு.
ம், ஒன்று பிடிச்சிட்டு அதை வீசி விடணா.
ஆ பிடிச்சிக்கிட்டு போய்
விசிறி மட்டை போட்டு வீசினா தான் ஒத்து வருது.
ஆமாம், அப்புறம் ராத்திரி பெஞ்ச மழைக்கு என்ன பண்ணுறது? தரையெல்லாம் பாரு தம்பி எவ்வளோ ஈரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஈரமாக தான் இருக்கு.
என்ன பண்ண போகிறோம்?
ஆ
புகையாமல் வர வச்சோம்னா
பிடிச்சிட்டு
பிடிச்சிக்கிட்டுப்பா. சாம்பாருக்கு தண்ணி நல்லா வச்சுட்டு அது கூட பருப்பு தக்காளி ரெண்டும் சேர்த்துக்கலாம். பருப்பு தக்காளி கூட மஞ்சத்தூள் உப்பு ரெண்டும் சேர்த்து கலந்துட்டு வேக வச்சுக்கலாம்.
கலந்து விட்டுக்கலாம்.
உலை குறைச்சிட்டு அரிசி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு கூட்டு பொரியலுக்கெல்லாம் காய்கறி வெட்டி எடுத்துக்கலாம்.
ஹலோ,
அக்கா
காயெல்லாம் சீக்கிரம் வெட்டி போடு.
வெட்டிடுவேன்.
சாம்பாருக்கு கூட்டு பொரியலுக்கெல்லாம் காய் வெட்டிட்டு இருக்கோம். எல்லாம் வெட்டி முடிச்சுட்டு காமிக்கிறோம். பருப்பு தக்காளி எல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இது கூட சின்ன வெங்காயம், பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்கு. வடமாவு பெஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
சாம்பாருக்கு வெங்காயம் தக்காளி பருப்பு எல்லாம் நல்லா அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம்.
புல்லோடு தான் காய்கறி.
ஃபுல்லான காய்கறி. இந்த அடுப்பில் சாம்பாருக்கு காயெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் சாதம் வந்துருச்சு. இப்போ அடிக்க போகிறோம். சோறு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
சாம்பாருக்கு காய்கறி சேர்த்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
சாம்பாரை பார்க்குறதுக்கே பட்டையை கலப்புது.
வடையெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு.
சாம்பாருக்கு காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட புளி தண்ணி சேர்த்துக்கலாம். உடலங்காய் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. அது கூட பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். உடலங்காய் கூட வந்து பாசி பருப்பு சேர்த்தாச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட வரமிளகாவும் சேர்த்துக்கலாம்.
வரமிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
தாளிப்பை வந்து சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
எல்லா வடையும் போட்டாச்சு. இதான் லாஸ்ட் வடை, இதையும் எடுத்துடலாம்.
பால் பாயசத்துக்கு வந்து பால் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு, அது கூட சேமியா சேர்த்துக்கலாம். பால் கூட சேமியா சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம் பாயசத்துக்கு. வாழைக்காய் வறுவலுக்கு பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்புலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு, அது கூட வாழைக்காய் வெட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். இதில் வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. வாசமும் பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு இருக்குது.
வாழைக்காய் வறுவலுக்கு வாழைக்காய் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு, அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மூணையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். அவருக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ செமையாக இருக்குது.
புடலங்காய் பாசிப்பருப்பு கூட்டு வந்து நல்லா வெந்துருச்சு. அது கூட அரைச்சி வச்சிருக்க பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம்.
பாசிப்பருப்பு பொடலங்காய் கூட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சூப்பரான சத்தான பாசிப்பருப்பு புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. தும்பப்பூ போல் வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது.
இங்கே போகிற ஏறி மணக்கும் சாம்பார் ரெடியாக இருக்கு.
எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்காப்பா தம்பி.
ம்,
இந்த சாம்பார் சிங்கப்பூர் வரையும் இந்த வாசம் போகும் தம்பி.
காற்றுல.
அவ்வளோ காற்றுல அந்த அளவுக்கு போகும். செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. சத்துமிக்க பாசிப்பருப்பு புடலங்காய் கூட்டு ரெடியாக இருக்குது. பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
சாம்பாருக்கு ஏற்ற காரசாரமான வாழைக்காய் வறுவல் ரெடியாக இருக்கு.
அது கூட சூப்பரான பால் பாயசமும் ரெடியா இருக்கு.
பால் பாயசத்தில் போட்டு சாப்பிட சூப்பரான வடையும் ரெடியாக இருக்கு.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழமும் ரெடியாக இருக்கு. அது கூட தண்ணி பாட்டிலு, பாக்குத்தட்டு, பாயச கப்பு, பேப்பர் பிளேட் எல்லாமே ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டு கொடுத்துட்டு வந்துருவோம்.
வாங்க போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
வண்டியில் ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
வாழைப்பழத்தை.
இன்னைக்கு பொங்கல்
நீங்க சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நரசிமாலு. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்றாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க.
சாந்தி அடையணும்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சிங்கப்பூர் நரசம்மாள் அவங்க நல்ல விதமாக சாந்தி அடையணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறவும் இல்லாமல் நல்ல விதமாக இருக்கணும்.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும். என்ன கொடுக்கணும்?
என்ன கொடுக்கணும்? எல்லாம் கொடுத்துருக்குறோம்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
நரசிம்மாள் ஆத்மா சாந்தி அடையணும். நரசிம்மா சாந்தி.
சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
நரசிம்மாள் குடும்பம் நல்லா இருக்கும்.
நரசிம்மாள் குடும்பம் நல்லா இருக்கும்.
நரசிம்மாள் ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
நரசிம்மாள் ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
அந்த பாயச கப்பை ஒரு அங்கம் இங்கே வைக்கா.
நரசிம்மாள் சாந்தி அடையணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
இந்த அண்ணன் கொடுத்துரு, அண்ணன் கொடுத்து விடு.
போ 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 ஜொராண்டாயா உனக்கு ஒன்று வாங்கி கொடுண்டா, வாங்கிட்டு வா.
நரசிம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்.
சூடாக இருக்கா சாப்பாடு?
சூடு சரியான சூடு தம்பி.
சாம்பார் பாருங்க, நல்லா சூடா இருக்கு.
பறக்க பறக்க இருக்கிறதுனால இங்கே முகத்தில் அடிக்குது எனக்கு.
ஒரு நிமிஷம் இங்கே கொஞ்சம் பாதி போட்டு.
சாப்பாடு கொடுத்த விஜயக்கா குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த கலைவாணி அக்கா குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி.
சாப்பாடு கொடுத்த நரசிம்மா குடும்பத்துக்கு நன்றி.
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த விஜயா அக்கா குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த கலைவாணி தங்கச்சி குடும்பம் நல்லா இருக்கும்.
வாங்க, அவ தண்ணியை தான் பத்து கேப்பா.
ஐயா,
இந்த பரிமாறவங்களுக்கு கொடுத்து விட்டுருங்களாக்கா.
ஏறி தானே நிற்கிது, ரெடியாக இருக்கு.
3 பேர் நிக்கிறாங்க, 3 பேருக்கும் தட்டு, அந்த ஒரு தட்டை கொடு.
ஒரு நான் போட்டு தரேன். அதை
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
மதிய சாப்பாடு கொடுத்த கலைவாணியினுடைய குடும்பங்கள் எங்களுக்கு நிரந்தரமாக சந்தோஷமாக நல்ல விதமாக எல்லாரும் நல்லா ஆயுசோடு இருக்கணும். வா.
மத்தியானம் சாப்பாடு கொடுத்த குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஒரு 100 120 பேருக்கு வந்து பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டா மீதி உள்ள சாப்பாட்டை வந்து அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். கொண்டாங்க பாத்திரத்தை கொண்டாங்க. சாப்பாடு இருக்க பாத்திரம் எடுத்துட்டு வாங்க, வாங்கிட்டு போலாம்.
சிறப்பாக ஒரு 100 120 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நரசிம்மாலு. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து முதலாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. விஜயா கலைவாணி அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லா பேரும் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து நரசிம்மாலோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. நரசிம்மாலு அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
விஜயா கலைவாணி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.